வணக்கம். நம்ம ரெகுலராக நிறைய செயற்கை பொருட்களை பற்கள் துலக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் செயற்கை பொருட்களை காட்டிலும் இயற்கை பொருட்களுக்கு நிறைய மகத்துவம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து என்னென்ன பொருட்கள் வந்துட்டு பல் துலக்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எலுமிச்சையில் வந்து அதிக அளவு வைட்டமின் சி இருக்குது. இது வந்து பற்கள் ஈறுகளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வைக்கும். பொதுவாகவே இந்த எலுமிச்சை வந்து பார்த்திங்கன்னா எத்தகைய அழுக்குகள்னாலும் நீக்கிடும். அதுவும் பற்களில் இருக்கிற அழுக்குகளை நீக்கிறதுல எலுமிச்சை ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதனால் ரெகுலராக எலுமிச்சை சாத்தை வச்சு நம்ம பற்களை அப்புறம் வந்துட்டு ஈறுகளை நல்லா தேய்ச்சி கையில் துலக்கணும் அப்படின்னு சொன்னால் வாயும் புத்துணர்ச்சியோடு இருக்கும். பற்களோட வெண்மை நிறமும் அந்த மஞ்சள் நிறம் போயிட்டு வெண்மை நிறமும் திரும்ப கிடைக்க பெறும். அதே மாதிரி வேப்பங்குச்சியை வச்சு நம்ம பற்களை துலக்கணும் அப்படின்னா பற்கள் வந்து நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கும். வாய் துர்நாற்றம் நீங்குவதோட பற்களில் நோய் எதுவும் வராமலும் இருக்கும். அதனால வேப்பங்குச்சி கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வேப்பங்குச்சியை பற்களை துலக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். முதல்ல அந்த குச்சியை உடச்சிட்டு அதை என்னோட முனையை வந்துட்டு நல்லா மென்னுட்டு அதுக்கப்புறம் தேய்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது இதில் சோடியம் அதிகமாக இருக்கிறதுனால பற்களில் இருக்கிற அழுக்குகளை போக்குறதோட ஈர்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதிலும் பற்கள் வந்துட்டு வலி ஏற்பட்டாவோ இல்லைனா வாய்க்கூச்சம் இருந்துச்சுனாவோ இந்த உப்பை வச்சுட்டு நம்ம பல்லு விளக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உப்பு தண்ணீரில் உப்பை வந்துட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டு நம்ம ஜஸ்ட் மவுத் வாஷ் பண்ணும்போது அந்த வலியோ கூச்சமோ வந்துட்டு நல்லாமே குறையும். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா வாய் துர்நாற்றத்தை ஏற்படாமல் தடுக்கும். அதனால ரெகுலராகவே ஒரு டீஸ்பூன் உப்பை எடுத்துட்டு பற்களை விளக்குறது ரொம்பவுமே நல்லது. பொதுவாக இந்த உப்பு அப்புறம் வந்துட்டு lemon வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறம் கூடி நம்ம வந்துட்டு லைட்டாக ஃபிங்கர் வச்சு நம்ம இது பண்ணலாம். வேப்பங்குச்சி யூஸ் பண்ணும்போது நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. ஏன்னா அதுலேயே வந்துட்டு நம்மளால் நல்லா ப்ரஷ் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.